ஆஹ் முதல்ல எல்லாத்துக்கும் மன்னிப்பு. ஏன்னா அங்க கோயம்புத்தூர்ல கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நடுவுல டிராபிக், திருப்பூர் டிராபிக் பத்தி சொல்லவே வேண்டாம். வாங்க, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. படம் ட்ரெய்லர் பாத்தீங்களா? நல்லா இருந்துச்சா? சரி, ப- படமும் நீங்க கவலையப்பட வேண்டாம். கொடுத்த காசுக்கு கரெக்டா இருக்கும். ஓகே, கண்டிப்பா இது ஏமாற்றாது. அதுவும் சுப்பிரமணிய அண்ணன், அவங்க மகன் எல்லாம் சேர்ந்து இந்த கோயம்புத்தூர் ஏரியா ரிலீஸ் பண்றது அவங்க சொந்த படம் மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்ல சார், அப்படிதான் இல்ல. அப்பா வந்து டிஸ்ட்ரிபியூஷன் இங்க கோயம்புத்தூர் ஜோன்ல கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு படம் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. பட் இந்த படம் பண்றது அப்பாவும் ட்ரெய்லர் பார்த்து ஸ்பெசிஃபிக்கா சொன்னாங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ஸோ இந்த ஜூலை ஃபோர்த் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தோட டைட்டில் கேட்டுட்டு நான் டேரக்டர் சார் கேட்டேன், என்ன மீனிங் அப்படின்னு. ஸோ அக்கினேனம், நம்ம தமிழ் லெட்டர் அக்கோட ஃபுல் ஃபார்ம் தான் இந்த படத்தோட பேர் அஃகேனம்.
அக்கேனம்.
ஸோ நம்ம ஜூலை ஃபோர்த் வர வெள்ளிக்கிழமை மணிக்கு ரிலீஸ் ஆகுது. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு சாங்கும் இன்னைக்கு எங்களுக்கு ப்ளே பண்ணி காத்தி காமிச்சாங்க எக்ஸ்க்ளூசிவா. ஸோ இன்னைக்கு தியேட்டர்கள்ல கண்டென்ட் வந்து ஆஹ், மக்கள் எதிர்பார்க்குற மாதிரி ரொம்ப கிறிஸ்பா பண்ணியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் தான் படம். அண்டு நம்ம மல்டிபிளெக்ஸா இருக்கனால எல்லா திரைப்படமும் போடுறோம். இதுல மக்கள் வந்து ரொம்ப சூஸியா இருக்காங்க. இன்னைக்கு கண்டென்ட் நல்லா இருந்தா அவங்களே படத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி குடும்பஸ்தன், ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, அந்த மாதிரி படங்கள் வந்து ஓப்பனிங்ல முதல் நாள் கொஞ்சம் ஒரு மாதிரி. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கீர்த்தி பாண்டியன் நடிச்ச ப்ளூ ஸ்டார் படம் கூட முதல் நாள் ஓப்பனிங் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா படம் ரிப்போர்ட் ரொம்ப நல்லா இருந்தங்காட்டி அடுத்தடுத்த நாள் எல்லா தியேட்டர்லயுமே ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ற அளவுக்கு ரொம்ப நல்லா ரிப்போர்ட் இருந்தங்காட்டி படம் நீங்களே மக்களே ஆதரவு தெரிவிச்சீங்க. அது மாதிரி இந்த படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா நம்மளும் ஷோஸ் கொடுப்போம், வந்து பாருங்க.
அப்பா, நான் பேச வேண்டியது தம்பி பேசிட்டாரு. ஏன்னா நானே பேசிட்டு இருந்தா அது சரியா இருக்காது. ஏன்னா படம் எடுத்தவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆஹா ஓஹோம்பாங்க. ட்ரெய்லர் பார்த்துட்டாரு. கண்டென்ட் மேல எனக்கு இந்த மியூசிக் டைரக்டர், இவன் பேரு பரத், தென் டைரக்டர் உதய், எல்லாருமே கேமராமேன், எடிட்டர் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். ஸோ இன்னைக்கு சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அந்த கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. நிச்சயமா உங்க ஆதரவு எங்களுக்கு வேணும். ஏன்னா இது போய் அஹ், தம்பி சொன்ன மாதிரி ஆரம்பிக்கும் போதுதான் நான் இதோடைய இதுவே பிரச்சனையே இருக்கு. தியேட்டர்ல முதல்ல வந்து பார்த்துட்டு ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க முடிவு சொல்றதுதான் படம். சோ அந்த முதல்ல வர்ற நூறு பேர் இருநூறு பேர் உங்க கையில தான் இருக்கு. கண்டிப்பா நீங்க இதை எல்லாத்தையும் போய் சேர்த்துருங்க.
இப்படி ஒரு அஃகேனம், ஒரு எல்லாருமே ஆங்கில டைட்டில் தான் போட்டுட்டு இருப்பாங்க. பாதி பேருக்கு இங்க அக்கேனம்னா என்னன்னு தெரியாது. தெரிய வைக்கிறதுக்கு தான் டைரக்டர் ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. தமிழை பத்தி ஆஹ், தமிழ் என் மூச்சு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா தமிழ் டைட்டில் இருக்காது. நாங்க தமிழ் டைட்டிலை வைக்கணும்னு சொல்லி வச்சிருக்கோம். இதை போய் சேர்க்க வேண்டிய காரியம் கை உங்க கையில தான் இருக்கு. டைரக்டர் ஒரு சிறு வார்த்தைகள் சொல்லுங்க.
நன்றி, என்னோட வணக்கம். ஆஹ் இது என்னோட முதல் படம். கேக்குதுங்களா?
இல்ல இல்ல.
யாரு முன்னாடி
ஆஹ் இது என்னோட முதல் படம். ஆஹ் எனக்குன்னு இல்லை, என்னோட கம்ப்ளீட் டீம் எல்லாருக்குமே இதுதான் முதல் படம். ஸோ எங்களால் முடிஞ்சதை ஒன்று பண்ணி ஒரு பெஸ்ட்டாக ஒரு படம் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அஃகேனம் கண்டிப்பாக ரொம்ப எங்கேஜிங்கான ஒரு படமாக இருக்கும்.
என்ன ஜானர்ல?
இது ஒரு ஃபேமிலி த்ரில்லர் ட்ராமா. ஸோ ஒரு த்ரில்லருக்கான ஃபீ மூட்ல இருக்கும். ஒரு ஃபேமிலி எமோஷன் கண் ஒரு முக்கியமான ஒரு எமோஷனை வந்து இதில் நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அஃகேனம் உங்களை ஏமாத்தாது.
இதுல அருண்பாண்டியன் சார், கீர்த்தி மேடம் எப்படி பண்ணியிருக்காங்க?
வந்து பாருங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு?
இப்ப நானா நானே சொன்னாக்கா அது நல்லா இருக்காது. படம் பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா ஒரு twenty twenty five years back Arun Pandian sir பார்த்துருப்பீங்க இல்லையா? அதுல ஒரு சாயல் இந்த படத்துல பார்ப்பீங்க.
சாங்ல பார்த்தது.
இல்ல, ஃபைட்டு
இன்னைக்கு அவங்க காட்டினதுல அது அதுதான் ரொம்ப வழியா பார்த்துட்டு டேரக்டர் வித்தியாசம்.
யா, ஓ.
சார் நம்ம முதல்ல எப்படி பார்த்திருக்கோமோ அந்த மாதிரி ஒரு பிளாஷ்பேக் சீன் நினைக்கிறேன். அந்த கேரக்டர் பார்த்தனுமே சார் இன்னைக்கு நேர்ல பாக்குறதுக்கு பயங்கர யங்கா நல்லா பண்ணியிருக்காங்க அந்த சீனு. அது ஒரு மாதிரி என்கேஜிங்கா இருந்தது.
இப்போ வந்து
ஜூலை ஃபோர்த்து, ஒரே நிமிஷம், ஜூலை ஃபோர்த் அஃகேனம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்க இயர்ஸ் தான் சீனியர். ரெண்டாவது அவங்களோட கான்ஃபிடென்ட் எப்படி இருக்கு? நீங்க அவங்கள எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ எல்லாரும் ஒரு டைரக்டர் மட்டும்தான் ஒரு டைரக்டர் மட்டும்தான் சூஸ் பண்ணுவாங்க. யூனிட்டோட வந்தாரு. எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நாங்க ஊமை விழிகள் பண்றது, ஊமை விழிகள் பார்த்த எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஊமை விழிகள், இணைந்த இணைந்த கைகள், அதோ அஹ், ஆமா, இணைந்த கைகள் பார்க்கும்போது ஒரு டீமா யங்ஸ்டரா ஒர்க் பண்ணோம். அந்த ஆர்வம் இவங்ககிட்ட பார்த்தேன், அந்த புதுமை இவங்ககிட்ட அது பார்த்தேன். ஸ்கிரீன் பிளே நான் பண்ணியிருக்கேன். இவங்க கூட டிராவல் பண்ணி இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு சமுதாயத்துக்கு என்ன தேவை, திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் ஒரு யங் கேர்ளு, படிச்ச கேர்ளு சென்னைக்கு போனா என்ன மாதிரி எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க, எந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அது கூட நான் இந்த படத்துல இவர் சொன்னனால we had included.
அரசியலுக்கு ஒரு கும்பிடு. ஓகே, அது நான் பண்ணிட்டேன். இப்போ நான் அது அந்த பக்கமே பார்க்கறது இல்லை. யார் இருந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்றது யாரா இருந்தாலும் அவங்கள ஆதரிப்போம். அதுல என்ன இருக்கு என்ன ஏது அதை பத்தி நான் ஆராய்ச்சி பண்றது இப்போ மைண்டே போடல. ஏன்னா அது ஒரு ஆழமான விஷயம், உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அரசியல் பத்தி பேசாம அஃகேனம் பத்தி பேசுவோம். அஃகேனம் இந்த படம் நிச்சயமா உங்களை கொடுத்த காசுக்கு நூத்துக்கு நூறு வசூல் இருக்கும்.
அஃகேனம் பத்தி பேசணும்.
இல்ல சி போதை பொருளுக்கு ஓ, இதுலயும் நாங்க கொஞ்சம் டச் பண்ணிருக்கோம், அதெல்லாம் தப்புன்னு. ஸோ இது சினி இல்லை, யார் பண்ணாலும் தப்பு தான். ஸோ அது தனிப்பட்ட ஒரு நபரோ இல்ல தனிப்பட்ட இந்த இதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதான் சொல்றேன், நீ இப்போ உங்களுக்கு இந்த வார்த்தை தெரியுமா? தெரியல. ஸோ தமிழ்ல இது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஸோ அந்த வார்த்தையை டைரக்டர் எடுத்துட்டு வரும்போது எனக்கு அது பிடிச்சிச்சு. சரி, இதுக்கு சாதாரணமா ஏதாவது ஒரு ஒரு பேர் சொல்லலாம். இப்ப பேர் சொன்னா என்ன ஏன் சொன்னேன்னு சொல்லுவாங்க. டாட்ஸ் சொல்லலாம், ஏதாவது ஒரு ஜீன்ஸு, ஓகே, பேக்கீஸு, இது மாதிரி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியா புரிஞ்சிடும். ஓகே, டாக்ஸி அப்படின்னு வச்சுட்டா புரிஞ்சிடும். ஆனா இதுக்கு ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்கு. மூணு பேரோடைய ஒரு கதையை லிங்க் பண்ணி அக்கண்ணாக்கு இன்னொரு வார்த்தை இருக்குன்னே பாதி பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. அவரு இதை ஆராய்ச்சி பண்ணி எடுத்துட்டு வரும்போது எனக்கும் புதுசா இருந்துச்சு. சரி, தமிழை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், எல்லாரும் தமிழ் என் மூ- உ- உ- மூச்சு என் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காலகட்டத்துல நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம். இது பெரிய விஷயமே இல்லை. பட் அந்த வார்த்தை நல்ல ஒரு வார்த்தை. இது போய் சேர்க்கிறது உங்க கையில தான் இருக்கு.
மியூசிக் எப்படி?
மியூசிக் பிச்சுட்டாரு. ஏன்னா மியூசிக் என்னன்னா இதுல டெக்னிக்கலா நாங்க எல்லாத்துக்கும் செலவு பண்ணிருக்கோம். கேரவனுக்கு செலவு பண்ணல. ஓகே, ஃபைவ் ஸ்டார்ல இருந்து அதை கொண்டாங்க இது கொண்டாங்கன்னு பண்ணல. படத்துக்கு என்ன தேவை, இதுக்கு மியூசிக் எல்லாமே நாங்க புடாபெஸ்ட்ல பண்ணோம். அங்க ரீ ரெக்கார்டிங் சாங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்க பாட்டு பார்த்தீங்கல்ல. ஸோ மியூசிக் எல்லாமே மேக்சிமம் என்ன செலவு பண்ண முடியும் ஒரு பெரிய படத்துக்கு, அவங்க சோகால் பொருள் செலவுல பண்ற படத்துக்கு என்ன செலவு இருக்கோ அது நாங்க இதுல பண்ணிட்டோம். கேமராமேனும் அதே மாதிரி தான். நீங்க பார்த்தீங்கல்ல, படம் பார்த்தீங்களா இல்லையா? ஸோ எல்லா டெக்னிக்கல் வைஸ் எந்த குறைபாடும் இல்லை.
ஒவ்வொரு ஊர்லயும் ஒண்ணு ஒண்ணு இருக்குங்க. அதுக்கு என்னன்னா அது கிளைமேட் அதுக்கு கரெக்டா இருக்கும். அந்த கிளைமேட்டை நம்ம எப்படி உருவாக்குறோம்? இப்போ திருநெல்வேலியில வெயில் மண்டையை பொளக்கும். ஸோ அந்த செடிக்கு அவ்வளவு தேவையில்லை. அதை எப்படி நம்ம பண்றோம்? ஸோ அது அது மாதிரி தான் அது பண்ணியிருக்கோம். ஸோ அதை பத்தி பேசாம தயவுசெய்து அக்கேனை பத்தி பேசுங்க. உங்களுக்கு தனியா அந்த மாம்பழத்தை தரேன். வேண்டிய விஷயம் தான். See, அவருக்கு எல்லா நாலேஜும் இருக்கு. இந்த நாலேஜ் சி அவரும் பாத்தீங்கன்னா நிறைய படம் ரயில் ஒரு ஒரு விஷ பரீட்சை மாதிரி பண்ணியிருக்காரு. அது அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது இல்ல, யாராலையும் பண்ண முடியுமா? இன்னும் நிறைய பேர் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
பரவாயில்ல.
ஆ? சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? ப- சினிமால பணம் சம்பாதிச்சுட்டு படம் எடுக்காம இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஆ?
உங்களுக்கு வந்து அந்த கிளிக் பெயிட், தம்ப்நெயில்.
இல்ல, எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க? இப்ப நான் சம்பாதிச்சா கூட எனக்கு சினிமால எப்படியாவது சினிமாவை நேசிச்சு அதுக்காக செலவு பண்றோம்ல. இது ஃபுல் நம்ம ஓன் ரிலீஸ், நம்ம ஓன் ஃபண்டு, எது வேணாலும் ஆயிட்டு போட்டுமே. பட் நல்ல படம் கொடுக்கணும். தமிழ் சினிமா வளரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வளரும், நம்ம முயற்சி எடுக்கணும். சம்பாதிச்சு மட்டும் வேற இடத்துக்கு போக கூடாது. நீங்க வேற யாரோ நினைச்சிட்டு இருக்கீங்க, சிரிக்கிறீங்க. நான் அவரை நினைக்கல.
அப்ப
நீங்க ஆள நான் நீங்க சொல்ற ஆள நான் நினைக்கவே இல்லை. அதுக்கு நேர் மாறா பண்ணிருக்கோம். அதுதானே பெட்டர். சும்மா நான் என் பொண்ணு என் பொண்ணு வீட்டு இல்லாம நீ யாரா நான் நீயா நானான்னு பாத்துருவோம் அப்படின்னு நம்ம போறது பெட்டர் தானே. அதுதானே உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். அது செஞ்சிருப்பாங்க.
நான் ஃபைனலா வளர்ச்சின்னு ஒரு வார்த்தை கொஞ்சம் பதிவு பண்ணீங்க. உங்க காலத்துல வந்து நீங்க ஆல்ரெடி
டெக்னாலஜியை நம்ம மறுக்கவே முடியாது. டெக்னாலஜி நம்ம எடுத்து தான் தீரணும். டெக்னாலஜியை நம்ம இக்னோர் பண்ணிட்டு நான் இப்போ ரோப்ல தொங்கிட்டு இருந்தேன்னா போயிடும். ஸோ டெக்னாலஜி கிரீன் மேட் வந்திருக்கு, ப்ளூ மேட் வந்திருக்கு, சிஜி வந்திருக்கு, டிஐ வந்திருக்கு, நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் அடாப்ட் பண்ணிட்டு வேற சி வேற கண்டென்ட் வைஸ் வேற கொடுக்கணும். இந்த படத்துலயே நீங்க பாத்தீங்கன்னா இருக்கு, கண்டென்ட் இருக்கு. ஆனா என்னன்னா நான் என் வாயால ஆஹா ஓஹோன்னு சொல்லி அது எனக்கு அது பிடிக்காது. நான் சொன்னதும் கிடையாது. நான் என் பொண்ணை பத்தி பெருமையா பேசுனது கிடையாது. அவ என்னை பத்தி பேசுனது கிடையாது. ஆனா குடும்பத்துல நல்லா இருக்கும்னு சந்தோஷமா பேசலாம். அண்ணா அப்பா மாதிரி ஒரு நடிகை பார்த்ததே கிடையாதுன்னு அவன் சொன்னதே கிடையாது. இது உங்களுக்கு தமிழ்லைன் ஆயிடுச்சு போங்க.
அந்த ஆக்டரோட
யார் சொன்னா யார் ஸ்பேஸ் வச்சிருக்காங்க? யாருக்கும் எந்த ஸ்பேஸும் கிடையாது. வந்துட்டே இருப்பாங்க, வளர்ச்சி நடந்துட்டே இருக்கும். இன்னைக்கு அவர் இல்லைன்னா இன்னொருத்தர், இன்னொருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர், யாரும் இல்லைன்னா என் மாப்பிள்ளை.
உங்களுக்கு.
இடம் கிடையாது ஐயா. நான் நினைச்சேன்னா என்னுடைய தவறு. யாராவது அப்படி நினைச்சாங்கன்னா அவங்களோட தவறு. நீங்க நினைச்சா கூட உங்களோட தவறு. நமக்கு பதிலா இன்னொருத்தர் வருவாரு, இன்னொருத்தர் பதில் இன்னொருத்தர் வருவார். இது இயற்கை, இது மறுக்கவே முடியாது. யாரும் இதை சொல்லவே முடியாது. அந்த ஸ்பேஸ் காலியா இருக்குன்னா அது என்ன ஸ்பேஸ்ன்னு நீங்க காட்ட முடியுமா? எனக்கு ஸ்பேஸ் இல்லையே, யாரோட ஸ்பேஸ் இல்லை. மக்கள் யாரு விரும்புறாங்க? இப்ப பாருங்க, சின்ன படம் டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த போர்டு போட்டுடுச்சு. அது ஒரு ஸ்பேஸ்ல வந்துச்சா? வந்துச்சா? அதுவா அது தானா தானா ஒரு ஸ்பேஸ் கண்டுபிடிச்சிடும். அதே மாதிரிதான் நம்ம அக்கேனமோ ஒரு ஸ்பேஸ் கண்டுபிடிக்கும். அதை நீங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏதோ உங்களால முடிஞ்சு செய்யுங்க, அவ்வளவுதானே?
Thank you, தேங்க்யூங்க, நன்றி.
ஓகே, ரைட்.
வருகை இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி சொல்றேன்.
இல்ல, அப்பா சொன்னதுதான், மக்களுக்கு யாரு நல்லது பண்றதுக்கு வராங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் இருக்கும். அது யாரா இருந்தாலும் என்னோட சப்போர்ட் அவங்களுக்கு தான்.
விஜய்க்கு யங்ஸ்டர்ஸ் அதிக அளவு சப்போர்ட் இருக்காங்க. உங்களோட சப்போர்ட் மட்டும் எங்க கேள்வி.
மக்களுக்கு யாரு நல்லது பண்றாங்களோ அது நீங்க சொல்லுங்க, யாரு நல்லது பண்றாங்க அவங்க சப்போர்ட் எனக்கு.
படம் எப்படி வந்திருக்கு?
ஆ?
படம் எப்படி வந்திருக்கு?
படம் ஆஹ், எப்படி வந்திருக்குன்றத நீங்க தான் பார்த்து சொல்லணும். ஜூலை ஃபோர்த்து ரிலீஸ் ஆகுது, அதை நீங்க தான் பார்த்து சொல்லணும். பட் நாங்க ஆனஸ்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களோட பெஸ்ட் எங்களோட கெப்பாசிட்டிக்கு நாங்க போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு தான் அடுத்த படம். நெக்ஸ்ட் அடுத்த படத்தோட கதை ப்ரீ ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு அந்த டைரக்டரோட. கூடிய கூடிய சீக்கிரம் ஒரு
ஒவ்வொரு மாவட்டம் போயிட்டு இருக்கீங்க, திருப்பூர் வந்திருக்கீங்க, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க திருப்பூர்?
திருப்பூர் திருப்பூர் வந்ததுக்கு இவங்க அப்பதான் காரணம்.
திருப்பூர் வந்து
ஏன்னா அவரு எனக்கு நெருங்கிய நண்பர், எனக்கு அண்ணன் மாதிரி. அவர் கையில தான் இந்த படத்தை கையில ஒப்படைச்சிருக்கேன். இந்த கோயம்புத்தூர் திருப்பூர் ஏரியா எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. கண்டிப்பா அவரும் ட்ரெய்லர் பார்த்தாரு, தெரியும் அவருக்கு என் மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. இவன் சும்மா படம் பண்ண மாட்டான், ஏதோ ஒரு விஷயத்தோட படம் பண்ணிட்டு இருக்கான்.
ஏன்னா அப்பா வந்து district film financiers association president, sir தான் செக்ரட்டரி. அதாவது சார் படம் போடுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி கண்டென்ட் பார்த்து தான் இன்னைக்கு காலைல அப்பாவிட்ட பேசிட்டு இருந்தேன். ஸோ திரைப்படம் எல்லாரும் நல்ல திரைப்படம் தான் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதை சார் வந்து எல்லா புது புதியவங்களா இருந்தாலும் டைரக்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாத்துக்கும் தேடி தேடி யார் கரெக்டா பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு டீம் அசம்பிள் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமா சாருக்கு அந்த நம்பிக்கை இருக்க மாதிரி எங்களுக்கு அந்த படத்து மேல நம்பிக்கை இருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமை நம்மளோட சாட்டிஸ்பேக்ஷன் எல்லா எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் இந்த படம் திருப்திப்படுத்தும்னு நினைக்கிறேன்.
எனக்கு இல்ல, எனக்கு என்னன்னா யங்ஸ்டர்ஸை நம்ம தான் என்கரேஜ் பண்ணணும். ஓகே, ஸோ நம்ம வியாபார ரீதியா ஆயிரத்தெட்டு யோசிக்கலாம். இது அந்த ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணலாம், இந்த டைரக்டர் வச்சு பண்ணலாம், அந்த மியூசிக் போட்டா அது விற்கும்னு. பட் அவ்வளோ திறமை வச்சிருக்காங்க இந்த யங்ஸ்டர்ஸ். இதை வெளிப்படுத்துறதுக்கு அது நான் ஒரு கருவியா இருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஸோ அதுல எனக்கு இருக்கிற அனுபவம், நான் ஆவாவானன் அந்த காலத்துல இருந்து இருந்தவன். ஸோ நாற்பத்தி ரெண்டு வருஷமா சினிமால இருக்கேன். அதை விரும்பி தான் இருக்கேன். நிறைய சம்பாதிக்கிறதுக்கு இடம் இருந்தாலும் இது பிடிச்சிருக்கு.
அதை விடவே மாட்டேன், கட்டியா பிடிச்சிக்குவேன். ரைட், எனி அதர் கொஸ்டின்? வேற ஏதாவது கேள்வி?